ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குலாம் ஒரு குட் நியூஸ். நம்ம Trends வந்து முசிறிக்கு வந்துடுச்சு. முசிறியில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சத்யாவுக்கு ஆப்போசிட்டில் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில். ஸோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். நாங்கள் கிட்ஸ் வியருக்கு தான் ஃபஸ்ட்டு வந்தோம். இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குது. இங்கே ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, எல்லா ட்ரெஸ்ஸுமே பயங்கர சாஃப்டாக இருக்கும். எந்த ட்ரெஸ்ஸுமே குத்தாது. இங்கே பாருங்கள், கேர்ள்ஸோட வெஸ்டர்ன் வியர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம கலெக்ஷன்ஸ் இருக்குது. நியூவாக ஓப்பன் பண்ணி 1 வீக் தான் ஆகுது. ஸோ கலெக்ஷன்ஸ்னால் திருச்சியில் மற்ற ஏரியாவில் இருக்க ட்ரெண்ட்ஸில் எப்படி இருக்குமோ அதை விட பெஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. பக்கத்தில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், குட்டீஸ்க்கெலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா வெஸ்டர்ன் வியர்ஸ் இருக்குது, செம்மையாக இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்களேன், பார்க்க நல்லா லுக்காக இருக்குது. ப்ரைஸுமே நார்மலாக ட்ரெண்ட்ஸில் என்ன இருக்கும், 799 அந்த ரேஞ்சிலே இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு எல்லா ட்ரெஸ்ஸுமே. இது வந்து கேர்ள்ஸுக்கே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, கிட்ஸுக்கே. அடுத்து நம்ம அப்படியே வாங்க பாய்ஸ் செக்ஷனுக்கு போவோம். ஈவன் 0 to 2 இயர்ஸ்க்கெலாம் கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. எங்களுக்கு சாஃப்டாக வேணும், குத்தாமல் ட்ரெஸ்ஸு வேணும்னா நம்ம Trends கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரொம்ப டிஷர்ட்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இங்கே நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸே இருக்காது. ரொம்ப நாள் கோரிக்கை நம்ம ஏரியாவுக்கு இந்த மாதிரி ஏதாவது வருமானு. நல்லா அழகாக இருக்குது. எல்லா ட்ரெஸ்ஸுமே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. எந்த ட்ரெஸ்ஸை எடுக்கிறதுனே தெரியல. நாங்கள் எடுத்து முடிச்சுட்டு கீழே வரேன். அடுத்து வந்து கேர்ள்ஸுக்குன்னே உமன்ஸுக்குன்னே இருக்க செக்ஷனுக்கு வரோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ XXXL, XXL எல்லா சைஸ்லேயுமே டாப்ஸ் இருந்துச்சு. ரீசனபிளான அமௌண்ட்டு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி டிஷர்ட்ஸு சூப்பராக இருந்துச்சு. காலேஜ் போகிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். கேர்ள்ஸ்க்கு தான் டிஷர்ட் இதெல்லாம். வந்து ஃபுல்லாக கேர்ள்ஸ் செக்ஷனுக்கு வந்தாச்சு. ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக கேர்ள்ஸ்க்கு தான் இருக்குது. டாப் கலெக்ஷன்ஸ்னால் செமையாக இருக்குது. 699, 999க்குலாம் நல்லாவே இருந்துச்சு. இந்தியன் வியர்ஸுமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப அழகாக யூனிக்காக இருந்துச்சு. டாப்ஸ் எல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக கான்ட்ராஸ்டான கலரு, பலாசா பேண்டெல்லாம் நிறைய டிசைன்ஸில் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், டாப்ஸ் எல்லாம் எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. கலர்ஸுமே ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நான் அப்படியே உங்களுக்கு ஒவ்வொரு ஏரியாவாக கவர் பண்ணுறேன், அப்படியே வாங்களேன். இப்போ வெஸ்டர்ன் சைடு வரோம் இந்தியன் வியர்ஸ்லேருந்து. ஸோ நார்மல் டாப், ஜீன்ஸ் டாப்லாம் இருந்துச்சு அங்கே. நல்லா நிறைய டாப்ஸ் இருக்குது. எது எடுக்கணுன்னே உங்களுக்கு அங்கே போய் கன்ஃபியூசன் ஆகும். நல்ல சாஃப்ட் மெட்டீரியல்ஸ், எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல்ஸ் தான்.
கலர்ஸுமே ரொம்ப ரொம்ப டீசெண்டாக இருக்கும் பாருங்கள். எல்லா ஸ்டைல் ட்ரெஸ்ஸுமே இங்கே இருந்துச்சு. எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரியல. ஜீன்ஸ் பயங்கரமான ஒரு கலெக்ஷன் இருக்குது. ஷர்ட்டு அந்த மாதிரி நிறையா ஷர்ட்ஸ் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், யூனிக்காக இருக்குது எல்லாமே, பக்காவாக இருக்குது. அங்கே என்ன கிடைக்குமோ அதே மாதிரி லோயர்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஷார்ட்ஸு இருக்குது நிறையா, ஹேண்ட்பேக், பவுச்சஸ் இது எல்லாமே இருந்துச்சு. லெகின், பிராண்டட் லெகின்ஸ் எல்லாமே அங்கே இருந்துச்சு. அதுவும் நம்ம கேட்குற கலர்ஸ்லாம் இங்கே மற்ற கடையிலலாம் கிடைக்கவே கிடைக்காது. அந்த வேரியன்ட் இங்கே இருந்துச்சு. நல்லாவே க்ரீனு, டார்க் கலர்ஸுமே நல்லாவே கிடச்சிச்சு பாருங்கள். ஷாலு நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு வழியாக நாங்கள் எடுத்து முடிச்சிட்டோங்க. பில்லிங்க்கு வந்துட்டோம். நீங்கள் வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி ட்ரையல் பண்ணிலாம் எடுக்கலாம். நல்லா ஃப்ரீயாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச வேறாக சூப்பராக நீங்கள் செலக்ட் பண்ணலாம்.
ஒரு வீடியோ பண்ணேன்.
நீங்கள் ட்ரெண்ட்ஸ்க்கு போயிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் கேளுங்க, இல்லை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க கொஞ்சம் கேளுங்களேன்னு ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.